இப்போ போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாக சைத்தன்யாவோட ஜாதகம். இந்த நாக சைத்தன்யாவோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் இருக்குது. அடுத்து சமந்தாவோட ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும், அதையும் எழுதி வச்சுக்கோங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தோட திருமண நாள் டேட்டோட ஜாதகத்தை போட்டால் என்ன சொல்ல வருது அப்படின்னா, அதாவது அங்கே வந்து சமந்தாவுக்கு ராகு இருக்கக்கூடிய இடத்துல, நாக சைத்தன்யாவுக்கு ராகு இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் பயணம் பண்ணுது. அப்போ நாக சைத்தன்யாவோட ஜாதகம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, உன்னுடைய பிறப்பு கால ராகு மேலே கோச்சார சுக்கிரன் பயணம் ஆவறனால நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய மனைவி உனக்கு சரியான லைஃப் பார்ட்னராக கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்க. இந்த மனைவியை நீ ஏன் தேர்ந்தெடுக்கிறீன்னா, ஒன்று அந்த மனைவியோட அழகுல மயங்கியோ, அந்த மனைவிக்கு கிட்ட கிடைக்கக்கூடிய காமத்துக்கு மயங்கியோ, அல்லது காசு பணத்துக்கு மயங்கியோ இந்த பொண்ணை நீ மனைவியாக தேர்ந்தெடுக்கிற அப்படிங்கிறது தான் இந்த கோச்சார சுக்கிரன் சொல்ல வருது. அது மட்டும் இல்லை, நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய மனைவி, அதாவது சுக்கிரன் உன்னுடைய பிறப்புகால ராகு மேலே பயணம் செய்யறனால உன்னுடைய மனைவி நிறைய தவறான செயல்களை செஞ்சவளா இருப்பா, தவறான நடவடிக்கைக்கு போனவளா இருப்பா. ஸோ இது மேரேஜ் லைஃபுக்கு, திருமண வாழ்க்கைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத இந்த கோச்சார சுக்கிரன் நாக சைத்தன்யாவுக்கு எடுத்து சொல்லுது. சேம் அப்படியே சமந்தாவோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராகு இருக்கக்கூடிய அதே இடத்துல சமந்தாவுக்கு செவ்வா பயணம் பண்ற அதே நாள்லயே திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப சமந்தாவுக்கு என்ன சொல்ல வருது அந்த செவ்வா? நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய கணவன் அப்படிங்கிற செவ்வா உன்னுடைய பிறப்பு கால ராகு மேல பயணம் செய்யறனால உன்னுடைய கணவன் உனக்கு உண்மையானவனாகவோ அல்லது நீ நேசிக்கிற அளவுக்கு பாசமாகவும் அன்பாகவும் கேரிங்காகவும் பார்த்துக்கிறவனாகவோ இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு இந்த திருமண நாளில் இந்த கோச்சார சுக்கிரனும் கோச்சார செவ்வாயும் சொல்லிருச்சு. இப்போ சமந்தாவுக்கு என்ன சொல்லியிருக்கு? நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய செவ்வாய்ங்கிற கணவன் இந்த திருமண டேட்டில் உன்னுடைய பிறப்பு கால ராகு மேலே செவ்வாய் பயணம் செய்யறனால அந்த கணவன் நல்லவன் கிடையாது, அந்த கணவனோட நீ கடைசி வரைக்கும் பயணம் பண்ண முடியாது, வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் வாழ முடியாது அப்படின்னு அந்த கணவனை நீ தேர்ந்தெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி பிறப்பு கால ராகு மேலே கோச்சார செவ்வாய் பயணம் பண்ணும்போது சொல்ல வருது. ஆனால் சமந்தாவுக்கு அது புரியாது. அதே சேம் தான் வந்து நாக சைத்தன்யாவுடைய ராகு மேலே கோச்சார சுக்கிரன் பயணம் பண்ணுறனால நீ தேர்ந்தெடுக்கிற மனைவியும் கடைசி வரைக்கும் உன் கூட பயணம் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெள்ள தெளிவாக மேரேஜ் டேட் அப்படிங்கிற அந்த டேட் வந்து உங்களுக்கு சூப்பராக சொல்லும். இது என்னுடைய குருநாதர் ஜிகே ஐயா அழகாக சொல்லுவார், இரு ஜாதக கூட்டு விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இரு ஜாதக கூட்டு விளைவில் ராகு கேது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே இடத்துல இருக்கிறனால இவங்க போன ஜென்மத்திலையும் மீட் பண்ணி கொஞ்ச நாள் வாழ்ந்து பிரிஞ்சவங்க. ஸோ விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி இந்த ஜென்மத்திலையும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது மேரேஜுக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னா ஆண்களுக்கு சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரன் தான் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். பெண்களுக்கு மேரேஜுக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஸோ இந்த ரெண்டு கிரகமும் உங்களுடைய மேரேஜ் நாள், அதாவது நீங்கள் தாலி கட்டக்கூடிய அந்த நாளில் வந்து நல்ல கிரகத்தோட பார்வையிலையும் நல்ல கிரகத்தோட சேர்க்கையோடையும் இருந்தால் உங்கள் ரெண்டு பேர்த்து ஜாதகம் நல்லா இல்லைனாலும் உங்கள் வாழ்க்கை அந்த மேரேஜ் டேட் நல்லபடியாகவே கொண்டு போயிடும். அந்த மேரேஜ் டேட் அன்னைக்கு உதாரணத்துக்கு ராகு கேதுவை பற்றி ஒரு வித்தியாசம் சொல்கிறேன். அதாவது உங்களுடைய சுக்கிரன் உங்களுடைய பிறப்பு கால கோச்சார சுக்கிரன் உங்களுடைய பிறப்பு கால ராகு மேலே பயணம் பண்ணும்போது அது தற்காலிக ஆசையை தீர்த்துக்கிட்டு ராகு போக வச்சிரும். அதே சமயத்தில் உங்களுடைய பிறப்பு கால கேது மேலே கோச்சார சுக்கிரன் வரும்போதோ இல்லை உங்களுடைய பிறப்பு கால சுக்கிரன் மேலே கோச்சார கேது வரும்போதோ என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மனைவியை கட்டாயத்தின் பேரில் நீ கடைசி வரைக்கும் சுமந்துட்டு இருக்க வேண்டியது வரும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் பிரியக்கூடிய சூழ்நிலையை அந்த கேது பிரித்து வச்சிரும். ஆனால் நீங்கள் எப்போ தேர்ந்தெடுக்கணும் தெரியுமா கணவனும் மனைவியையும்? அதாவது ஆண்கள் வந்து உங்களுடைய பிறப்பு கால சுக்கிரனை குரு சேரும்போதோ அல்லது குரு பார்க்கும் போதோ நீங்கள் மனைவியை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சம்பாதிக்காமல் வெட்டியாக வீட்டில் உட்காந்துருந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கை கால் வராமல் ஏதாவது நீங்கள் படுத்து கிடந்தீங்கனாலும் சரி, உங்களை காட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கும், சுடுகாட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கும் அந்த மனைவி எக்காரணம் கொண்டு உங்களை கைவிடவே மாட்டா. ஆனால் உங்களுடைய பிறப்பு கால சுக்கிரன் மேலே ராகு கேது பயணம் பண்ணும்போதோ அல்லது உங்களுடைய பிறப்பு கால ராகு கேது மேலே கோச்சார சுக்கிரன் பயணம் பண்ணும்போதோ திருமண நாளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த மனைவி உங்களை வச்சு செஞ்சுட்டு போயிடுவா.
அதுதான் உண்மையை சொல்ல வருது அது. அதே சமயத்தில் பெண்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, உங்களுடைய பிறப்பு கால செவ்வாயை குரு பார்க்கும்போதோ, உங்களுடைய பிறப்பு கால செவ்வாய் மேலே குரு பயணம் செய்யும் போதோ நீங்கள் ஒரு கணவனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த கணவன் கடைசி வரைக்கும் உங்களை அன்பாகவும் அக்கறையாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த தவறு இருந்தாலும் உங்களை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நல்லவனை தான் நீங்கள் கணவனாக தேர்ந்தெடுக்கிறீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய பிறப்பு கால ராகு கேது மேலே செவ்வாய் பயணம் பண்ணும்போதோ அல்லது உங்களுடைய பிறப்பு கால செவ்வாய் மேலே ராகு கேது பயணம் பண்ணும்போதோ நீங்கள் ஒரு கணவனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த கணவனுக்கும் உங்களுக்கும் எந்த விதத்தையும் ஒத்து போகாது. அந்த கணவன் உங்களை விட்டு கண்டிப்பாக பிரிஞ்சு போயிடுவான். நான் எப்படி சுக்கிரனை சொன்னனோ அதே மாதிரியே தான் அந்த செவ்வாங்கிற கணவன் உங்களுக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டு நல்லா பழுக்க காய்ச்சி நெஞ்சில் குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ திருமண வாழ்க்கை பிரிவு ஏற்படக்கூடாது அப்படின்னா ஜாதகம் மோசமாகவே இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் மேட்சிங்கே இல்லை. அப்படி இருந்தாலும் திருமண டேட்டு அன்னைக்கு வந்து ஒரு கோச்சார ஜாதகத்தை போடுங்க. அந்த கோச்சார ஜாதகத்தில் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க. ஆண்களாக இருந்தால் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுடைய திருமண டேட்டான அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு கேதுவால் கெட்டு போயிருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் தாராளமாக மனைவியை தேர்ந்தெடுங்க. இன்னும் சூப்பர் மனைவி வேணுமா, உங்களுடைய பிறப்பு கால சுக்கிரனை கோச்சார குரு பயணம் பண்ணும்போதோ கோச்சார குரு பார்க்கும்போதோ தேர்ந்தெடுங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அற்புதமான மனைவி கிடைச்சிட்டா. அதே சமயத்தில் பெண்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கங்க, உங்களுடைய திருமண டேட்டான ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு கால ராகு கேது மேலே செவ்வாய் பயணம் பண்ணி இருக்கக்கூடாது. உங்களுடைய பிறப்பு கால செவ்வாய் மேலே கோச்சார ராகு கேது பயணம் பண்ணி இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அந்த திருமணத்தை நிறுத்திடுங்க. சரியான கணவனை நீங்கள் தேர்ந்தெடுக்கல. பட் உங்களுடைய பிறப்பு கால செவ்வாயை குரு பார்க்கும்போதோ உங்களுடைய பிறப்பு கால செவ்வாய் மேலே குரு பயணம் பண்ணும்போதோ தாராளமாக அந்த பையனை நீங்கள் கட்டிக்கங்க. கடைசி வரைக்கும் ஹாப்பியாக வாழலாம். இன்னும் சிறப்பாக ரெண்டு பேருமே இதை பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும். ஆண் வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கானா இன்னைக்கு கோச்சாரத்தில் நம்மளுடைய பிறப்பு காலத்தில் இந்த மனைவி நம்ம தேர்ந்தெடுப்போம். பெண் வந்து செவ்வாய் இன்னைக்கு கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருக்கானா நம்மளுடைய பிறப்பு கால ஜாதகத்து மேலே நல்ல கிரகத்து மேலே பயணம் பண்ணுறானா அப்படின்னு இந்த உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் உங்களுடைய திருமண டேட்டையும் மேட்ச் பண்ணி பார்த்து செவ்வாயும் சுக்கிரனையும் குரு பார்வையில் இருக்கிற மாதிரி திருமண டேட்டை அமைச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லைன்னா மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து கூடி கும்மி அடித்து அந்த வாழ்க்கையை நார் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதில் சுக்கிரன் ராகு கேதுவால் கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மனைவி மேலே தான் தப்பு. செவ்வாய் ராகு கேதுவால் கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கணவன் மேலே தான் தப்பு. இப்போ இந்த நாக சைத்தன்யாவோட ஜாதகமும் சமந்தாவோட ஜாதகமும் என்ன சொல்லுது? நாக சைத்தன்யாவோட ஜாதகத்தில் பிறப்பு கால ராகு மேலே கோச்சார சுக்கிரன் பயணம் செஞ்சனால மனைவி மேலே அக்மார்க்கு தப்பு. அதே சமயத்தில் சமந்தாவோட ஜாதகத்தில் ராகு மேலே செவ்வாய் பயணம் செஞ்சனால கணவன் மேலேயும் அக்மார்க் தப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது. ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கிறனால தான் அவங்க அவங்க பிரிஞ்சு போயிடலான்னு முடிவு எடுத்தது அற்புதமான ஒரு செயல். ஏன்னா இது கடைசி வரைக்கும் சேர்ந்துருந்தா மாற்றி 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 ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு மன நிம்மதி இல்லாமல் இது வேறு மாதிரியான ஒரு நிலைக்கு, சூசைட் நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்திடும். ஸோ செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கா அப்படின்னு கவனிக்கணும். ஆண் என்ன பண்ணணும்? சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் திருமண டேட் அன்னைக்கு நல்ல கிரகத்தோட இருக்குதான்னு கவனிக்கணும். பெண் என்ன பண்ணணும்? செவ்வாய் திருமண டேட் அன்னைக்கு கோச்சார குருவால் பார்க்கப்படுதா, கோச்சார குருவால் சேரப்படுதான்னு பார்த்துட்டா அந்த திருமணம் ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ இதை பார்த்து திருமண நாளை முடிவு பண்ணுங்க, திருமண நாளை கரெக்டாக தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவை உங்ககிட்ட கொண்டு வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.